செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் மக்களவைத் தேர்தலில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி விளையாட்டுப் போட்டி போன்ற பல்வேறு முறைகளில் காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து வாக்காளர்கள் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு ஓட்டர் ஹெல்ப்லைன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் வாக்காளர்கள் பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்காளர்கள் தங்கள் பெயர், வாக்குப்பதிவு எந்திரம் மற்றும் தேர்தல் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ளலாம் என ஆணையம் தெரிவித்துள்ளது. இணையதளம், கைபேசி உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளில் தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளிவரும் செய்திகள் தவறானவை என்று ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. போர்ச்சுகல் நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள திரு லூயிஸ் மாண்டினீக்ரோவிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மருந்துகளின் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் தவறானவை என்று மத்திய மருந்து விலை நிர்ணய ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் மொத்த விலை குறியீட்டின் அடிப்படையில் மருந்துகளின் விலை உச்சவரம்பு மாற்றியமைக்கப்படுவதாக அந்த ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. மத்திய அரசின் இளநிலை பொறியாளர் தேர்வுக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இம்மாதம் 18ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுடையோர் ssc.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 7 மையங்கள் உட்பட தென்மண்டல அளவில் 21 மையங்களில் இந்த தேர்வு ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையம் கடந்த நிதியாண்டில் 85.82 மில்லியன் டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2.33% அதிகமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பேரறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் விளையாட்டுப் போட்டிகள் மூலம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்ட நீச்சல் பயிற்சி அலுவலர் திரு ஆனந்த் பேசுகையில்,
வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷனை முன்னிட்டு 2024 எலெக்ஷனை முன்னிட்டு அக்வா செஸ் காம்படிஷன் வந்து இங்கே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. 100% அனைவரும் ஓட்டு போடணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை முன்னிட்டு செஸ் விளையாட்டு போட்டி நடந்தது. மிக சிறப்பாக இருந்தது. ஒரு இந்த அவேர்னஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக புது விதமாக இருந்தது. இதன் மூலமாக வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் ஓட்டு போடணும் கண்டிப்பாக அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து எங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பாக எங்களுக்கு வந்து இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்கள் கூறுகையில்,
நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்ட ஸ்கூல் ஆஃப் நர்சிங்லேருந்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறோம். இங்கே வந்து மாவட்ட அளவில் ஓட்டு போடுறதுக்காக விழிப்புணர்வு போட்டி நடத்தினாங்க. இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
எல்லாருமே கண்டிப்பாக ஓட்டு போடணும். ஓட்டு போடுறது வந்து நம்மளோட ஜனநாயக கடமை. கண்டிப்பாக எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுறவங்க எல்லாம் கண்டிப்பாக போய் ஓட்டு போடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த இது. எல்லாருமே இந்த மாதிரி விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்தி எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜி மகாலட்சுமி. நான் வந்து ஃபென்சர். இன்னைக்கு வந்து ஆக்வா செஸ் காம்படிஷன் நடத்துனாங்க. நாங்கள் ஒரு 1000 பேர் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டோம். இதில் இது வந்து எதற்காக நடத்தப்பட்டதுன்னா, வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் நாங்கள் வந்து கம்பல்சரி எங்களோட 100% ஓட் கொடுப்போம் இந்த வாட்டி அப்படின்றதுக்காக உறுதியளிக்கும் விதமாக நடத்தப்பட்டது. இந்த அவேர்னஸ் மூலயமா எல்லா மாணவர்களும் தங்களோட ஓட்டை வந்து அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் வந்து நாங்களும் வந்து 100% கண்டிப்பாக ஓட் பண்ணுவோம். எங்களோட இலக்கே வந்து 100% ஓட்டிங் தான். Thank you.
என்னோட பேரு டாக்டர் வினோ ஐஸ்வர்யா. நான் இங்க ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம்மிங் கத்துக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இங்க அரங்கத்துல வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான 100% ஓட்டிங்காக ஸ்வீப் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. இங்க வந்து செஸ் போட்டி நடந்திருக்காங்க. இதன் மூலமா வந்து 100% வாக்களிக்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமா இதை நான் பாக்குறேன். நிறைய குழந்தைகள்லாம் கலந்துக்கிட்டாங்க, பெரியவங்க கூட சில பேர் கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நடந்த இந்த செஸ் விளையாட்டு போட்டியில இளம் வாக்காளர்கள் வந்து 100% வாக்களிக்கணுன்றதுக்காக இந்த ஒரு அவேர்னஸ் நடந்திருக்கு. இதுல வந்து விளையாட்டு வீராங்கனைகள் வீரர்களும் கலந்துக்கிட்டாங்க. இதன் மூலமா இந்த தேர்தல்ல 100% வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கையில்,
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 100% வாக்குப்பதிவினை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த 3000 மாணவியர்கள் ஒரு இடத்தில் நின்று 19/4/2024 100% வாக்களிப்போம் என்பதனை விளக்கும் வகையில் நின்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் செல்பி எடுத்து 100% வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நிகழ்ச்சியினையும் தொடங்கி வைத்தார்.
நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு விரல் லட்சினை போல் நின்று தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மக்களவைத் தேர்தல் 2024 முன்னிட்டு நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி டாக்டர் ச. உமா தலைமையில் பிரம்மாண்டமான ஒரு விரல் இலச்சனை கல்லூரி மாணவிகள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு அடையாளமாக மாணவியர் ஆள்காட்டி விரலில் மை வைத்துள்ளது போன்று ரச்சனையாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முதல் முறை வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை மையமாக கொண்டு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசினர் மகளிர் கல்லூரியில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி மாணவிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி பொது பார்வையாளர், செலவின பார்வையாளர் மற்றும் காவல் பார்வையாளர் கல்லூரி மாணவிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்டத்தில் முதியோர் வாக்கு முதன்மையான வாக்கு என்ற வாசகங்களுடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
முதியோர்கள் வாக்கு முதன்மையான வாக்கு. எந்த வாக்கும் விடுதலின்றி 100% பெற்றிட விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர்களிடையே பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களது வீடுகளில் இருந்தவாறே வாக்களிக்கலாம். அதற்கு படிவம் 12Dயை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும். ஈரோடு மாவட்ட நிர்வாகம் 100% வாக்குகள் பெறுவதற்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதில் வயதான முதியோர்கள் வாக்காளர்களை அவர்களது இல்லத்திற்கு நேரடியாக சென்று சந்தித்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பழம், இனிப்பு வகைகள் தாம்பூலத்தட்டில் வைத்து வழங்கி கௌரவித்து கட்டாயம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஒடிசாவிலிருந்து துணை ராணுவப் படையினர் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கையில்.
மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. 15,45,568 வாக்காளர்கள் உள்ளனர். வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் பொதுமக்கள் எந்தவித அச்ச உணர்வுமின்றி 100% வாக்களிக்கும் வகையில் மாவட்ட காவல்துறை சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட ஒடிசாவில் இருந்து இன்று துணை ராணுவ படையினர் வருகை தந்துள்ளனர். Assistant commander MK Sabar, Kali Charan Majhi ஆகியோர் தலைமையில் 176 பேர் மன்னம்பந்தலில் உள்ள வாக்கு எண்ணும் மையமான ஏவிசி பொறியியல் கல்லூரிக்கு வந்தனர். Assistant commander MM Sabar, Kali Charan Majhi ஆகியோருக்கு பொக்கே கொடுத்து சால்வை அணிவித்து அனைவரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வரவேற்பு தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 421 வாக்குச்சாவடிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட பதட்டமான வாக்குச்சாவடி மையங்கள், வாக்கு எண்ணும் மையம், வாக்குப்பதிவு எந்திரம், பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள காப்பறை, கொடி அணிவகுப்பு, ஜாதி மோதல் கலவரங்கள் வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா இந்திய துணை ராணுவ படையினர் தேர்தலில் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள் குறித்து எடுத்துரைத்து ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 100% வாக்களிப்பை உறுதி செய்யும் விதமாக விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு 100% வாக்களிப்பை உறுதி செய்யும் விழிப்புணர்வு பேரணியை நடத்தி வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.